அமிர்தானுபவ். அதுல குருவந்தனம் என்ற பகுதியில் மூன்றாவது ஓவி அப்படின்னு வச்சுக்கோங்க. குருவந்தனத்துல ஒரு மூன்றாவது ஓவியா அதை பார்க்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். ஸோ இதுல என்ன சொல்லியிருக்கு அப்படின்னா, having shattered the mighty elephant of illusion and stringing a garland from the pearls of liberation, the one who offered this to the world is my Sadguru Nivrittinatha. I bow to him அப்படின்ற டோட்டல் மீனிங். அதாவது தமிழ்ல சொல்றதாக இருந்தா மத யானை, அதாவது மாயை என்னும் மத யானை, அதெல்லாம் 100% கரெக்டா தான் வந்து டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்காங்க. மாயை என்னும் மத யானையை உடைத்து, சரியா, மத யானையை சிதைத்து உடைத்து, என்ன வேணா வச்சுக்கோங்க, மண்டையை உடைத்துன்னு கூட வச்சுக்கோங்க, பிளந்துன்னு வச்சுக்கோங்க, சரியா. மாயை என்னும் மத யானையின் மண்டையை பிளந்து உடைத்து சிதைத்து, அடுத்து என்ன செய்யறாருன்னா, stringing a garland from the pearls of liberation, அதாவது விடுதலை என்னும் முத்து மாலையினை மலர் மாலையாக இந்த உலகத்திற்காக அணிவித்த என் சத்குருநாதா நிவர்த்திநாதா உன்னை வணங்குகின்றேன். இது அவர் சொன்னது, சரியா. ஸோ என்ன மீனிங் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஸோ சிம்பிள் தான். மாயை என்னும் மத யானையின் மண்டையை பிளந்து அப்படின்னா மாயை உண்மை என்று நம்பிக்கொண்டிருக்கின்ற அறியாமையை உடைத்துன்னு அர்த்தம். நீங்க பாட்டு என்னமோ நினைச்சிடக்கூடாது, மாயையை உடைச்சிட்டாரு அப்படின்னா உலகத்தையே உடைச்சு உலகத்தை இல்லாம பண்ணிடுவாரு அப்படின்லாம் நினைக்க வேணாம். சோ இந்த உலகத்தை உண்மை என்று நம்பிக்கொண்டிருக்கின்ற இந்த முட்டாள்தனத்தை சிதைத்து உடைத்துன்னு அர்த்தம் மாதை என்னும் மாய மத. ஏன்னா மாயா அப்படிங்கிறது பிரம்மத்தை தவிர மாய வேற பிரம்ம வேற இல்லைன்னு நம்ம நிறைய டிஸ்கஸ் பண்ணியிருக்கோம். நிறைய பேர் கன்ஃபியூஷன் வந்துடும். மாயையை உடைச்சுன்னு சொல்லிட்டாரே அப்படின்னா உலகத்தை இல்லாம பண்ணிடுவாரோ? நிறைய பேருக்கு ஒரு டவுட் வேற இருக்கு, இந்த உலகமே இல்லாம போனாதான் நம்ம ஞானி ஆகும் அப்படின்னு. ஞானி ஆயிட்டானா அவனுக்கு உலகம் கண்ணுக்கு தெரியாது அப்படின்னு. So it's not like that. நீங்க எப்படி இருந்தாலும் நீங்க இருந்துகிட்டு தான் இருப்பீங்க. ஆனா உண்மை என்று நம்பிக்கொண்டிருந்த அதில் சிக்கி போயிருக்கின்ற அந்த அவலம் உங்களிடத்தில் இருக்காது என்பதை மட்டும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், சரியா. அப்போ இங்க ஃபர்ஸ்ட் லைன்ல என்ன சொல்றாரு? மாதை என்னும் மாயை என்னும் மத யானையின் மண்டையை பிளந்து அப்படிங்கிறப்போ மாயை உண்மை என்று நம்பிக்கொண்டிருக்கின்ற உன் அறியாமையை உடைத்து அப்படின்னு நீங்க புரிஞ்சுக்கிட்டா சரியா இருக்கும், சரியா. அடுத்து என்ன சொல்றாரு அப்படின்னா, முத்துக்களை போன்ற முத்து மாலை எது? விடுதலை. விடுதலைன்னா மோட்சம், சரியா. மோக்ஷ விடுதலை அல்லது மோட்சம் எனுங்க முத்து மாலையை இந்த உலகத்திற்கே அணிவித்தார் அப்படின்னு சொல்லிட்டார். The world to the Sadhguru, என்னுடைய குரு நிவர்த்திநாதன் இந்த உலகத்திற்காக விடுதலை என்னும் முத்து மாலையை அணிவிக்கின்றார். எப்படி? முதல்ல அதை உடைச்சிட்டு அதுக்கப்புறம் விடுதலையே கொடுக்கிறார். ஏன்னா அதை உடைச்சாதான் விடுதலை கிடைக்கும் அப்படின்னு நீங்க எடுத்துக்கலாம். சரியா? This is actually the whole meaning. அதை நீங்க வந்து வரி வரியா சொல்லணும் அப்படின்னா, மூடோனி மாயா குஞ்சரு அப்படின்னு அந்த சான்ஸ்கிரிட் நேம் வருது. மூடோனி அப்படின்னா உடைத்தல், சிதைத்தல் அப்படின்னு அர்த்தம். மாயா குஞ்சரு அப்படின்னா மத மாய யானை, அதாவது மத யானைன்னு எடுத்துக்கோங்க. மாயை என்னும் மத யானை, கரெக்டா சொல்லணும்னா மாயா குஞ்சரு அப்படின்னா மாயை என்னும் மத யானை அப்படின்னு எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட் முக்த மோட்டையாச்சா அப்படின்னா, முக்த அப்படின்னா முக்தி அப்படின்னு அர்த்தம். பியர்ல்ஸ் ஆஃப் லிபரேஷன், முத்து மாலை ஆகிய விடுதலையை. ஓகரு அப்படின்னா மலர் மாலையாக, நெக்லேஸ் மாதிரி மலர் மாலையாக. ஜேவபிதா, ஜேவபிதா, சரியா? Sanskrit word. Who offered, adorned, எனக்காக கொடுத்தவரே அப்படின்னு அர்த்தம். The true Guru Nivritti Natha I bow அப்படின்னு அர்த்தம். பந்து அப்படின்னு சொன்னா வணக்கம் அப்படின்னு அர்த்தம், வணங்குகின்றேன் அப்படின்னு அர்த்தம். So this is the word by word meaning. So அதனுடைய டோட்டல் மீனிங் நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், அந்த சேம் திங் தான். ஸோ இன்னும் டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணணும் அப்படின்னா, ஏன் மாயையை மத யானையோடு அவர் ஒப்பிட்டார் அப்படின்னு நம்ம வந்து கொஞ்சம் டீட்டெயிலாக யோசிக்கலாம். ஏன் மாயையை மத யானையோடு ஒப்பிட்டார் அப்படின்னா, இந்த மாயையை உண்மைன்னு நம்பிட்டேன்னா நீ உன் கண்ட்ரோல்லயே இருக்க மாட்டே அப்படின்னு அர்த்தம். மத யானைக்கும் ஒரே யானைக்கும் என்னங்க டிஃபரன்ஸ்? கண்ட்ரோல் அற்று போன யானைக்கு மத யானை அப்படின்னு பேரு. யாரு யானை பாகன் சொல்றதுதான் கேட்டு நடக்கணும் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு நடக்கிற யானை சாதாரண யானை. ஆனா கண்ணா பின்னான்னு என்ன பண்ணணும்னே தெரியாம பண்ணிட்டு இருக்கிற யானை மத யானை. இப்ப நம்ம எல்லாம் என்ன இருக்கும், இந்த மாயையை எப்போ உண்மைன்னு நம்பிட்டோமோ அப்போ நம்ம கிட்டத்தட்ட மத யானை மாதிரி தான் ஆயிட்டோம் இல்லையா? ஏன்னா எது உண்மை, எது நல்லது, எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது ஒரு மண்ணும் தெரியாது. நம்ம மைண்ட் நம்ம கண்ட்ரோல்லையா இருக்கு? இல்ல, கம்ப்ளீட்லி அன்கண்ட்ரோலபிள். பயம் டோட்டலா இருக்கும். ஸோ டோட்டலா இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஒரு நிலைமை நமக்கு ஏற்பட்டு கொண்டிருக்கின்றது அப்படின்றத நீங்க புரிஞ்சுக்கணும். சரியா? ஒரு அந்த மத யானை என்ன பண்ணுன்னா எல்லாத்தையும் உடைச்சு துவம்சம் பண்ணும். அதே மாதிரி இந்த மாயை உண்மை என்று நம்பியதால் என்னுடைய கிளாரிட்டியை டோட்டலா துவம்சம் பண்ணிடுச்சு. நான் யாருங்கிறத துவம்சம் பண்ணிடுச்சுங்க. என்ன மறக்கடிச்சிருச்சுங்க. நான் பிரம்மமா இருந்து கொண்டு பிரம்ம பாவத்தில் இருக்க வேண்டியவனவன இல்லாம பண்ணிடுச்சுங்க என்று நம்ம சொல்லலாம். அது கடைசியில என்னை ஜீவன் என்ற ஒரு சின்ன வட்டத்துக்குள் சிக்க வைத்தது அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ அப்படிப்பட்ட வலிமையான அந்த மத யானையை அப்படின்னா என்னுடைய அறியாமையை, இந்த மாயை உண்மை என்று நம்பிக்கொண்டிருக்கின்ற இந்த அறியாமையை என் குருநாதன் உடைத்து துவம்சம் பண்ணி கொடுத்தாரு அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் வந்து முக்தி மலர் மாலையை அனுபவித்தார். அது பெருசா மீனிங் ஒன்றும் அதுல இல்லை. இதுதான் நம்ம மெயினா புரிஞ்சுக்க வேண்டியது. ஏன்னா எல்லாருமே முக்திக்கு ஆசைப்படுறோம், முக்தி வேணும் முக்தி வேணும்னு நிறைய பேர் கேட்பாங்க. எதுக்கு முக்தினா என்னன்னு தெரியாம ஆசைப்படுறாங்கன்னு எனக்கு தோணும். ஸோ விடுதலை is called முக்தி. இந்த பாண்ட் அப்படின்னா அந்த ஜீவன் ஒரு வட்டத்துக்குள்ள சிக்கிட்டு இருக்கான்ல, அந்த வட்டத்தை உடைத்து அவனை விடுதலை செய்கின்றார். அவனுக்கு பிரம்மபாவத்தை கொடுத்து அனைத்தும் நான் என்ற அந்த அற்புத உணர்வை கொடுத்து பேரானந்தத்தில் திளைக்க வைக்கின்றார் என்று நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கார்லாண்ட் அப்படின்னா மலர் மாலையாக அப்படின்னு சொல்லும்போது அவருடைய அந்த உபதேசங்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். அவருடைய உபதேசங்கள் எல்லாம் மலர் மாலையாக வந்து என் மேல் விழும்போது அந்த அறியாமை என்னும் இருள், அதாவது இந்த மத யானை டோட்டலாக டெஸ்ட்ராய் பண்ணி என்னை காத்த என் ஞானதேவா உன்னை வணங்குகின்றேன் என்று சொல்லி இந்த ஒரு ஓவி நிறைவு பெறுகிறது. அப்படித்தான் எல்லாருக்கும் ஆச்சா அப்படின்னு எனக்கு தெரியல.